எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னோடய இன்ஸ்டா ஸ்டோரியில் நான் வந்து லெட்டர் வீடியோ போட போகிறேன், உங்களுக்கு எனக்கு லெட்டர் போகணும் விருப்பம் இருந்தால் டிஎம் பண்ணுங்க, நான் அட்ரஸ் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு லெட்ரு வந்துச்சு. சரி உங்ககிட்ட வாஸ்து காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்தோடனே லெட்டரை என்ன பண்ணேன்னா, அவசர அவசரமாக லெட்ரு வந்துச்சு. வந்த உடனே உங்ககிட்ட தான் வாஸ்து காமிக்கணும்னு நினச்சேன். ஒரு சந்தோஷத்தில் அதை பிரித்து அதை வாஸ்து பார்த்துட்டேன். அடுத்த வார லெட்டரை வந்து நான் உங்கள் முன்னாடியே பிரித்து வாஸ்து காமிக்கேன். இப்போ லெட்ரு வந்திருக்கு, அதை எடுத்து நான் உங்ககிட்ட வாஸ்து காமிக்கேன். இதான் பாருங்கள் இந்த லெட்ரு, உங்ககிட்ட வாஸ்து காமிக்கேன். அனுப்புனர் கோரிப்பாளையம் கோகிலா, பேர் நல்லாயிருக்கு. பின்கோடு பின்கோடை பாருங்கள், அவங்க டிஃப்ரெண்ட்டாக அனுப்பியிருக்காங்க. ஒம்பது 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 ஒம்பது. பெறுநர் பெறுநர் வந்து என் அட்ரஸ். அதை விட்டுட்டு நான் அடுத்து வாசிக்கேன். மதிப்பிற்குரிய HardWorker Devi அவர்களே, மரியாதையாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய், how are you? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி. உங்கள் பெயர்? என் பெயர் பார்த்தீங்கன்னா தாமரை செல்வி. இன்னொரு பேர் இருக்குது ஸ்ரீதேவி. தாமரை செல்வி வந்து என்னோடய சர்டிஃபிகேட் எல்லாத்துலேயுமே அந்த பேர் தான் இருக்கும். வீட்டில் வந்து தேவின்னு தான் கூப்பிடுவாங்க. என்ன வேலை பண்ணுறீங்க? பத்து மாதத்துக்கு முன்னாடி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்தேன். அந்த வேலை செட் ஆகலைன்னு இப்போ வந்து வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ண காரணம்? இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ண காரணம் வந்து உங்களெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணுன்னு தான் ஓப்பன் பண்ணேன். எனக்கு வரதை வச்சு நான் உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆக்டிங் வந்து சுத்தமாக வராது, தெரிஞ்சதை வச்சு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுதேன்னு நினைக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இன்னும் முயற்சி பண்ணி உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுதேன். உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர் சிஸ்டர். நன்றி. லாஸ்ட் கொஸ்டின், என்ன படிச்சிருக்கீங்க? என்ன படிச்சிருக்கேன்னா பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கேன். அப்புறம் நன்றின்னு அனுப்பியிருக்காங்க. தங்கள் அன்புள்ள தங்கை கோரிப்பாளையம் கோகிலா. இது வந்து ஆனா பெண்ணான்னு தெரியல, ஆனால் வந்து அந்த பேரெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக இருக்குது, பின்கோடெல்லாம் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யாராக இருந்தால் என்ன, நல்லா கேள்வி கேட்டிருக்காங்க. எனக்கு அந்த லெட்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்போவுமே பஸ்டின் ஃபெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த லெட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் மறக்காமல் எனக்கு லெட்டர் அனுப்பணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஎம் பண்ணுங்கள், நான் அட்ரஸ் அனுப்புதேன். உங்களுக்கு எந்த மாதிரி லெட்டர் அனுப்பணுன்ட்டு நீங்கள் கேட்கிங்க. நான் என்னோடய பேஜில் போடுற வீடியோக்களை வச்சு நீங்கள் லெட்டர் அனுப்பலாம். இல்லை என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கேள்வியை வந்து நீங்கள் லெட்டர் மூலம் கேளுங்க, நான் உங்ககிட்ட பதில் சொல்லுவேன். இது அந்த லெட்டர் வீடியோ வந்து Gp muthu அவர் தான் போட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ ஒரு மூணு மாதமாக வந்து இந்த லெட்டர் வீடியோவே போடலை. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணி பார்க்கேன். மறக்காமல் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு லெட்டரை கண்டிப்பாக உங்கள் முன்னாடி தான் பிரித்து வாசிப்பேன். இதை மட்டும் நான் முன்னாடியே வாசித்து பார்த்துட்டேன். பாய்.